om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன்னை சுற்றி இருக்கிற நீ நம்பிக்கிட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல நபர் நினச்சிக்கிட்டு இருக்க அந்த நபர் மூலமாகத்தான் உன் வாழ்க்கையில் ஒரு ஆபத்து உன்னை சுற்றி நடக்க போகுது. நீ என்னவோ அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க என்ன சொன்னாலும் சரியாக இருக்கும்னு நினச்சி அவங்கள உன் கூடவே வச்சுக்கிட்டு இருக்க. ஆனால் அந்த நபரை தெரியாமல் கூட இல்லை, தெரிஞ்சே உன் வாழ்க்கையில் ஒரு ஆபத்தை விளைவிப்பதற்கு காத்துக்கிட்டு இருக்காரு. நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், இந்த கலியுக காலத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே சுயநலவாதிகளாக இருக்காங்க. நீ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ. உன்னை சுற்றியுள்ள மனிதர்களை எப்படி அணுகணும், எப்படி எந்த அளவுக்கு அவங்க கிட்ட பேச்சு வச்சுக்கணும், எந்த அளவுக்கு உரிமை எடுத்துக்கணும்னு நான் உனக்கு சொல்லியிருக்கேன். ஆனாலும் நீ அவசரப்பட்டு எல்லாரையும் நல்லவங்க நம்பி வெகுளித்தனமாக இன்னும் யதார்த்தமாகவே பேசிக்கிட்டு இருக்க. மனசில் பட்டதையெல்லாம் நீ பேசுவதால் தான் உன்னுடைய பலம் பலவீனத்தை புரிஞ்ச அவங்க இப்போது உன் வாழ்க்கையவே ஆபத்தில் மாட்டக்கூடிய ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நான் சொல்கிறத முழுவதுமாக கேளு என் செல்வமே. நான் இதற்கு முன்பாகவே உன்னை காப்பாற்ற உன்னை தேடி வந்தபோது நீ என்னை மதிக்காமல் இருந்ததுனால தான் இப்போ நீ என்னை தேடும்படியான சூழ்நிலை வந்துவிட்டது. உனக்காக உதவி செய்வதற்கும் உனக்கான வசதியை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை தருவதற்கும் உன் அப்பன் முருகன் நான் உன்னை தேடி வந்தேன். ஆனால் பூட்டிய கதவுக்கு உள்ளே இருந்து கொண்டு கதவை திறக்க மறுப்பவன் போல உன் மனசுக்குள்ளே என்னை நினைக்கவே மறந்து விட்டல்லவா தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சுக்கிட்டும் செஞ்சுக்கிட்டும் இருந்த. பரவாயில்ல, நீ எப்போதும் சந்தோஷமா நிம்மதியாக இருக்கணுன்றதுக்காக உன் அப்பன் முருகன் உனக்காக என்ன வேணாலும் செய்வேன். நீ எப்போதும் மனநிறைவோடு உன் வாழ்க்கையை சந்தோஷமா வாழணுங்கிறது தான் என்னுடைய ஆசையும் கூட. இயற்கையாகவே எல்லாருக்கும் செல்வங்களையும் ஒரு வசதிகளையும் நான் கொடுத்துருக்கேன். ஆனால் அதெல்லாம் மறந்துட்டு அவங்களே என் வாழ்க்கை இன்னும் நல்லா இருக்கணும் இன்னும் நல்லா இருக்கணும்னு வறுமையை தேடி ஓடும்போது நான் என்னதான் செய்ய முடியும்? வாழ்க்கையில் உண்மையான ஆபத்து மரணம் கிடையாது. மனிதன் ஒரு தீய வாழ்க்கையை, அதாவது நாள் முழுவதும் கஷ்டப்பட்டுக்கிட்டே கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிற அந்த கெட்ட வாழ்க்கையை வாழ்வதுதான் மனிதனுக்கு ஆபத்தான விஷயம். அப்படி நீ உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நினச்சி வருத்தப்படும்படி தவறாக நடக்கிறது என்றால் அதை நினச்சி வருத்தப்பட வேணாம். இங்கே இருக்கக்கூடிய பல விஷயங்கள் உனக்கு ஒத்து வராததாகவும் உன் வாழ்க்கைக்கு சம்மந்தமில்லாததாகவும் இருந்தாலும் கூட அது ஏதோ ஒரு விதத்தில் உன்னுடன் தொடர்பு உள்ளதாகத்தான் இருக்கு. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் கொஞ்சம் நன்றாக உற்று பார் என் செல்வமே. எப்போதும் அன்போடு நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய ஆளாயிரு. அடுத்தவங்க என்ன சொன்னாலும் அதை கூர்ந்து கவனித்து புத்திசாலித்தனமாக பதில் சொல்லக்கூடிய திறமையை வளர்த்துக்கோ. எந்த விஷயத்துக்காக நீ சிந்தனை செய்ய தொடங்கினாலும் நிதானத்தோடு யோசி. ஏதாவது ஒரு விஷயத்துல தீர்ப்பு சொல்லக்கூடிய அல்லது நடுநிலையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு வரும்போது பாரபட்சமின்றி தீர்ப்பு வழங்கக்கூடிய ஆளாக நீ இருக்க வேண்டும். நீ எதை இழந்தாலும் இழக்காவிட்டாலும் கௌரவத்தை மட்டும் இழந்துவிடக்கூடாது என் செல்வமே.
அந்த கௌரவத்தை இழக்கும்படி யாராவது பேசினாலும் அவர்களுக்கு இடம் கொடுக்கவும் வேண்டாம். எப்போதுமே உனக்கு சுயமரியாதையும் தன்மானமும் கௌரவமும் உன் கூடனையே ஒட்டி இருக்கக்கூடிய விஷயங்களாக நீ பார்த்துக்கணும். மனிதன் பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லவங்க தான். ஆனால் ஒருவருடைய செயலோ அல்லது ஒருவருடைய வார்த்தையோ இன்னொருத்தர் புரிஞ்சிக்காத போதும், ஒருவருடைய வாழ்க்கையை பார்த்து இன்னொருவர் பொறாமைப்படும் போதும் மனிதன் இன்னொருவனை முட்டாளாக நினைக்க ஆரம்பிச்சிடறான். அப்படி உன்னை தவறாக புரிந்து கொண்ட அந்த மனிதர் உன் கூட நல்லா பேசிக்கிட்டு இருந்தாலும் எப்போதும் உன் காலை வாரி விடலான்னு நேரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்போதும் எந்த விஷயத்தையும் உன் சொந்த அறிவு கொண்டு சிந்தனை செய். எதுவாக இருந்தாலும் பார்க்கறத அப்படியே நம்பிவிட வேண்டாம் என் செல்வமே. எந்த விஷயமா இருந்தாலும் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, எதனால நடக்குதுன்னு மனசுக்குள்ள கேள்விகளை கேட்டு அதை தெளிவாக புரிஞ்சுக்க பாரு. இந்த காலம் என்பது நீ பயந்தாலும் ஓடும், பணிந்து நின்றாலும் ஓடும். நீ வேலையை செஞ்சாலும் ஓடும், வேலையை செய்யாமல் இருந்தாலும் கடிகாரமும் காலமும் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் நீ துணிஞ்சு தைரியமாக முன்னேறி போகிறதுக்கான வேலைகளை செஞ்சினா காலமே உன் பின்னால் ஓடி வரும் என் செல்வமே. அதுக்கு பிறகு நீ காலத்தையும் மிஞ்சிய வெற்றியாளனாக மாறிடுவ. நீ அடுத்தவங்களுக்கு கட்டளையிடக்கூடிய நல்ல அதிகாரத்தோடு கூடிய பதவியில் இருக்கணும். எல்லாரும் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும்னு நினைக்கிறது சந்தோஷமான விஷயம்தான். ஆனால் அடுத்தவங்களுக்கு கட்டளையிட விரும்புகிற நீ முதலில் பணிவோடு நடக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். எவ்வளோ வசதி வாய்ப்புகள் உனக்கு வந்தாலும் எப்போதுமே பணிவும் அன்பும் பொறுமையும் உன் கூட இருக்கும்படி நீ பார்த்துக்கிட்டினா உனக்கான மதிப்பும் மரியாதையும் உன்னை விட்டு எங்கும் போகாது. ஒரு மனிதனோட வாழ்க்கையில சிறந்த மாற்றம் என்பது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படிதான் உன் வாழ்க்கையில உனக்கான மாற்றங்களை மிக சிறந்த விதத்தில் நான் நடத்தி கொடுக்க போறேன். கூடிய சீக்கிரமே உன்னுடைய எல்லா ஆபத்துகளையும் பிரச்சனைகளையும் சரி செஞ்சு நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியையும் நான் முடிச்சு கொடுக்க போறேன். எந்த கவலையும் இல்லாமல் எதை நினைச்சும் கண்ணீர் வடிக்காம உன் அப்பா முருகன் நான் இருக்கிறேன் என என்னை நம்பு. நீ ஆயிரம் பேர்கிட்ட போய் உதவி கேட்டாலும் ஆலோசனை கேட்டாலும் சரி, இறுதியில் உனக்கு உதவப்போவது இந்த முருகன் நான் தானே. என்னை சரணடைந்த நீ வேறு யார்கிட்டையும் போய் உதவின்னு கேட்கும்படி நான் விட்டு வைக்க மாட்டேன். என்னை தேடி வா, உனக்காக நான் இருக்கேன். உன்னுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் செயல்களும் எல்லாமே எனக்கு தெரியும். நீ பேசுகிற ஒவ்வொரு சொல்லையும் புரிந்தவனாக தான் உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். நீ செய்கிற எல்லா செயல்களின் காரணமும் எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நீ என்னை தேடி வர வேணாம். உன்னுடைய எண்ணமும் சொல்லும் செயலும் சிந்தனைகளும் உணர்வுகளும் எல்லாமே நல்லதாக இருந்தா நானே உன்னை தேடி வந்துடுவேன் செல்வமே. உன்னுடைய வலிகளையும் உணர்வுகளையும் சில உறவுகள் புரிஞ்சுக்காம உன்னை கஷ்டப்படுத்துறாங்க. உன் மனசு வருத்தப்படும்படி ஏதாவது பேசுறாங்கன்னா அதை நினச்சி கண்ணீர் வடிக்க வேண்டாம். எவருக்கு எப்படி புரிய வைக்க வேண்டுமோ அப்படி நான் புரிய வைக்கிறேன். உன்னை புரிந்து கொள்ளக்கூடிய வேலைகளையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். யார் உனக்கு எந்த நேரத்தில் எப்படி என்ன செய்யணுன்றதுக்கான வேலைகளை என்னிடம் விட்டுவிடு என் செல்வமே.
உன் வாழ்க்கையை சரி செய்வதற்கான பொறுப்பை என்னிடம் ஒப்படைச்சிட்டு நீ தைரியமா இரு. எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய நானே உன் ஆபத்துகளையும் தீர்த்து வச்சு உன்னுடைய குழப்பங்களுக்கும் தீர்வை கொடுத்து உன் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளியாய் வந்து நிற்க போறேன். உன் வாழ்க்கையில இனிமே நடக்க போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளமாக இருக்க போகுது. இந்த உலகத்துல ஓடிக்கிட்டு இருக்க எல்லா கடிகாரத்தை நிறுத்தினாலும் கால ஓட்டத்தை நிறுத்த முடியாது தானே. எல்லா கடிகாரமும் நின்று போனாலும் காலையில ஆனால் சூரியன் வந்துடும், சாயந்தரம் ஆனால் நிலா வந்துடும். இப்படி காலத்தின் ஓட்டத்தை யாராலும் மாற்ற முடியாத இந்த உலகத்தில் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன தடைகளுக்காகவா நீ தயங்கி போற? நீ ஒரு கால நேரமாக இருந்துக்கோ. என்ன தடை வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் உன் வாழ்க்கைக்கான லட்சிய பயணத்தை நிற்க விடாமல் தொடர்ந்து உன்னுடைய பொறுப்புகளையும் கடமைகளையும் வேலைகளையும் செஞ்சுக்கிட்டே இரு. நீ ஒவ்வொரு முறையும் தடுமாறி கீழே விழுக நேரும் போதெல்லாம் உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு நான் அழைச்சிட்டு போய்கிட்டு இருக்கேன். இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டதே போதும். இனிமே நீ எந்த பிரச்சனையும் இல்லாம உன் வாழ்க்கையை சந்தோஷமாய் ஆனந்தமாய் வாழும்படி நான் செய்வேன். அதற்கான என் ஆசீர்வாதத்தை இப்போதே உனக்கு கொடுக்கிறேன் என் செல்வமே. இனி பொன்னான நாட்கள் உன் வாழ்க்கையில வரப்போகுது. உன் பிரார்த்தனையாலும் பொறுமையாலும் நீ எல்லாவற்றையும் மாற்றலாம். அதற்கான சக்தி உனக்கு இருக்கு. நீ என்கிட்ட பொறுமையா பிரார்த்தனை செஞ்சு காத்திருந்தினா உன்னோட எல்லா விருப்பங்களையும் நான் நிறைவேற்றுவேன். உனக்கு தேவையானதையெல்லாம் நான் நிச்சயமாக உனக்கு கொடுத்தே தீருவேன். என்ன அது கிடைக்கும் வரைக்கும் நீ நம்பிக்கையோட இருக்கணும். என்னை மனசுல நினைச்சுக்கோ என் செல்வமே. எல்லாமே நிச்சயம் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். இத்தனை நாட்கள் பொறுத்ததுதான் பொறுத்தாய், இன்னும் சில நாட்கள் பொறுத்திரு. உன் வாழ்க்கையில நிச்சயமாக நல்லது நடக்கும். நான் உன் கூடவே தானே இருக்கேன். எந்த விஷயமா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம்னு நீ சலிப்போடு ஒத்தி போடுகிற சில செயல்களை உன் கண்ணு முன்னால இன்னொருத்தர் சீக்கிரமா செஞ்சு முடிச்சு முன்னேற்றத்தை நோக்கி முந்திக்கிட்டு போயிடுவாங்க. அதனால தான் எந்த விஷயமா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு செய்யலாம் நினைக்காதன்னு சொல்கிறேன். இனிமேலும் சோம்பலோ சோம்பேறித்தனமோ கொள்ளாமல் நீ யோசிக்கிற விஷயங்களையெல்லாம் உடனே சரியாக செய்ய ஆரம்பிச்சிடு. அதுக்கு பிறகு உன் வாழ்க்கையில எல்லாமே உனக்கு வெற்றியாக முடியும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு பொறுப்பு நான் தானே. நிச்சயம் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை சந்தோஷமா வாழ வைப்பேன்.